பாதுகாப்பு சட்டம், நூத்தி ஐம்பது சிறைச்சாலைகள் இவ்வளவும் கண்டபோது கூட வெங்காட்டு சிறைகளை வெண்ணிலா அறைகளாக ஏற்றுக்கொண்டேனே தவிர உங்களை நான் விட்டுவிடவில்லை சகோதரனை, தெரிந்து கொள். இந்த பொறுக்கிகள், இந்த அயோக்கியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள், இவர்கள் செய்த துரோகங்கள், நீ ஏமாளி முஸ்லீமாக இருந்து விட்டாய். அன்னைக்கு ஜாகிர் ஹுசேனா, நம்ம பிள்ளைக்கு ஜாகிர் ஹுசேன் பேர். ஆனால் அந்த அயோக்கியன் அன்று அரசியல் சாசன நிர்ணய சட்ட சபை கூடும் பொழுது முஸ்லிம்களுக்கு உரிய பங்கை பெற்று தந்தானா? தனக்கு பதவி கிடைத்தவுடன் வாயை பொத்திக் கொண்டு நின்று கொண்டான். அபுல் கலாம் ஆசாத் அவனுக்கு ரெண்டு ரொட்டி துண்ட காங்கிரஸ்காரன் தூக்கி போட்டவன அதை நக்கி தின்று கொண்டு நின்றானே ஒழிய எழுபத்தாறு கோடி முஸ்லிம்களுக்கு ஒரு அறுபது சீட் எம்பி சீட் வாங்கி கொடுத்து விட்டு சென்றிருந்தால், அறுபது ரிசர்வ் தொகுதிகளை வாங்கி கொடுத்து விட்டு சென்றிருந்தால் இந்த மாதிரி இக்கட்டான நிலைமைகளில் பாபர் மசூதி கட்டப்பட்டிருக்கும் அல்லவா? இன்னைக்கு உனக்கு குரல் கொடுக்க நாதியில் யார் குரல் கொடுக்கிறான்? மனித உரிமை மீறல் முஸ்லிம்கள் மீது அத்துமீறி நடக்கிறது காஷ்மீர்ல. ராணுவம் கற்பழிக்கிறான், கற்பழிச்சதை ராணுவமே ஒத்துக்கிறான்.